இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் சாப்பாடு செய்யலாங்க லைவில். யார் யாருக்கு தேவையோ பார்த்துக்கங்க. சரிங்களா? லைக் பண்ணுங்கள். அப்படியே வாங்க இப்போ சமையல் செய்யலாம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும், எண்ணெய் காயட்டும். சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்சுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் காரம் இல்லாமல் கொடுக்கணும் அப்படின்னா இது செய்யலாம். சரிங்களா? இருங்க, எண்ணெய் காஞ்சோனையும் பேலன்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக செட் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? சோம்பு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டாச்சு. அடுப்பை கம்மியாக வச்சுக்கலாம். பட்டை வந்து ஒரே ஒரு பட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். அன்னாச்சி பூவு, மராட்டி மொக்கு, கல்பாசி, கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் பொரியட்டும், பொரியட்டுங்க நல்லா. யாருமே லைவில் காணோம். ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறேன். அவ்வளோதாங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயத்தை பொறுத்த அளவுக்கு நல்லா வணங்கணும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா ஒரு மூணு மிளகாய்ங்க. இதுதான் காரம், வேறு எதுவும் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. பொடிகள்லாம் அவ்வளோதான். வணங்கட்டும். ஓகேங்களா? நல்லா வணங்கட்டும். யார் யாருக்கெல்லாம் தேங்காய் பால் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் எதுவும் இப்போ இன்றைக்கி சேர்த்த போகிறது கிடையாது. சரிங்களா? வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான். இல்லைன்னா பட்டாணி நீங்கள் சேர்த்திக்கலாம். பட்டாணி மட்டும்தான் மேட்சாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு வெஜிடபிள்ஸ் போட்டால் அந்தளவுக்கு இருக்காது. கேரட் பீன்ஸ் சிலர் போடுவாங்க. நல்லா வேகட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பத்து கண்ணாடி இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம அப்படியே எல்லாம் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இருங்க, நெக்ஸ்ட் யாருமே காணோம், யாராவது வாங்க லைவுக்கு. அவ்வளோதான். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அப்படியே லைக் வரீங்க, ஒரு லைக் போடுங்க, அப்போ தான் தெரியும். என்னோடய சமையல் யாருக்காச்சும் பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாச்சும் கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்த போகிறோம் இப்போ. ஓகேங்களா? போட்டுக்கலாம் தக்காளியை. தக்காளி வேகட்டும். தீரன்னு உப்பு போட்டுக்கலாங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். கல்லுப்பு தான் போட்டிருக்கிறேன். ஹாய்ங்க, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க லைவ்ல, யாருன்னு தெரியல எனக்கு. ஓகே, தேங்காய் பால் சாப்பாடு சூப்பராக இன்றைக்கி செஞ்சிடலாம். சரிங்கண்ணா. தக்காளி நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். யார் யாருக்கெல்லாம் தேங்காய் பால் சாப்பாடு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கோ. இப்போ வந்து தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புதினா போட்டுக்கலாம். சரிங்களா? புதினா ஒரு அரை கை அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். ரொம்ப போட்டோம்னா புதினா சாப்பாடாக மாறிடும். ஓகேங்க. நல்லா வணங்கட்டும். டேய் கம்முன்னு இரு. சமையல் செய்ய வர்றியா?
அவ்வளோதான். தக்காளி நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பால் வந்து நான் வந்து pasmathi அரிசி தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். pasmathi அரிசி வந்து ஒரே ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. இது நீங்கள் சீரக சம்பாளியும் செய்யலாம். ஓகேங்களா? போதும், இந்த அளவுக்கு வெந்தது போதும். நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். ஒரே ரெண்டே ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். சரிங்களா? இருங்க, ஒரு கொதி வரட்டும். ஓகே, தேங்காய் பால் சாப்பாடு வந்து குழந்தைகளுக்கு லஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஏதோ ஒன்று செய்யணும், சிம்பிளாக செய்யணும், ரொம்ப வேலை அதிகமாக இருக்கக்கூடாது, டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. சைடிஷ் பன்னீர், சிக்கன், வெள்ளை குருமா என்ன வேணால் வச்சுக்கலாம். எங்களுக்கெல்லாம் சைடிஷே தேவையில்லை. சரிங்களா? வாணி சாரீஸ், ஹாய் ஹாய் வாணி. வேறு யாரோ ஒன்று ஒருத்தர் இருக்காங்க, யாருன்னு தெரில. அப்படியே ஒரு லைக் போட்டிங்கன்னா பரவாயில்லைங்க. அவ்வளோதான். அரிசி போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு கொஞ்சம் நுரக்கட்டுமா இருந்ததுன்னா போதும், நம்ம அரிசி போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ போட்டுக்குவோம் அரிசியை. pasmathi அரிசி தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் pasmathi அரிசியாக இருந்தால் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சம் நேரம் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிங்கன்னா கூட போதும். சரிங்களா? மூடி வச்சு ரெண்டு விசில் விடணும். இது இது வந்து சீரக சம்பா மாதிரி இல்லை, கொஞ்சம் வேகறதுக்கு இதாக இருக்கும். ஓகேங்களா? உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. லைட்டாக இன்னும் ஒரே நிமிஷம்தான் மூடி வச்சிடலாம். இருங்க, கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். சரிங்களா? முந்திரி வந்து கரை கடைசியாக வறுத்து கொட்டினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சரிங்களா? ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா விசில் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு விசில். ஓகேங்களா? ஒரு விசில் வச்சோம்னா இது ரொம்ப அரிசியாக தான் இருக்கும், குழந்தைங்க சாப்பிட முடியாது. அதனால நம்ம வந்து ரெண்டு விசில் வச்சுக்கலாம். ஓகே, இருங்க மூடி வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சு, வந்தோடனே நம்ம மூடி வச்சுக்கலாம். ஓகேங்களா? போட்டு அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விசில் வந்தோடனையும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் என்னோடய சமையல், என்னோடய குக்கிங் சேனலில் என்ன டிஷ் பிடிக்கும், க கண்டினியூஸாக பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? போர் அடிக்குது இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போய்க்கலாங்க. சரிங்களா? அவ்வளோதான். நீ விசில் வரட்டும். சரிங்களா? விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். எல்லாரும் லைவில் காணோம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நீங்கள் வைக்கிறது தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. அப்புறம் வந்து இது சோயா வச்சு கூட நம்ம சைடிஷ் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சோயா வச்சு கூட நம்ம இப்போ சைடிஷ் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நான் சைடிஷ் எதுவும் செய்ய போகிறது கிடையாது, அப்படியே தான் லஞ்செல்லாம் கொடுத்து விட்டாச்சு. அதனால் சாப்பாடு சிம்பிளாக ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் இந்த சமையல் பிடிக்கும், தேங்காய் பாலுக்கு ஆர் ஆர் அடிட்டு தேங்காய் பால் சமையலுக்கு சொல்லுங்கள். ஓகேங்க, விசில் வரட்டும். விசில் வந்தனையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
யார் யாரெல்லாம் பொடி வந்து அரைச்சே போடுவீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? நான் வந்து இந்த தேங்காய் பால் சாப்பாட்டுக்கு எந்த பொடி எதுவுமே கலக்க போகிறது கிடையாது. ஒயிட்டாக இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? கொத்தமல்லி இலை கூட போடல, டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க விசில் மட்டும் வந்துட்டு அப்புறம் நம்ம எப்படின்னு பார்த்துட்டு சாப்பாட்டை சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறேன். ஸோ வந்து சில இதெல்லாம் பிடிக்காம இருக்கும். அப்புறம் அடுத்த லைவ் போடையில் கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த என்னோடய சேனல் பிடிக்குன்னு சொல்லிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிட்டா பரவாயில்லைங்க. சரிங்களா? இருங்க, ரெண்டே விசில் தான் வந்துச்சுன்னா சூப்பரான சாப்பாடு ரெடி. விசில் வரட்டுங்க, விசில் வந்துடட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரிங்க. அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து கலவருக்கு போட்டுக்கலாம். முந்திரி வந்து ஃபினிஷிங்கில் வறுத்து போட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. சரிங்களா? யாராருக்கெல்லாம் முந்திரி பிடிக்கும், வேணும்னா கொட்டலாம், இல்லைன்னா வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னீர் சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பன்னீர் வந்து பன்னீர் ஃப்ரை அதெல்லாமே சூப்பராக தான் இருக்கும். அதுதான் பெஸ்ட்டு காம்பினேஷன். ஒயிட் குருமா ஊற்றி சாப்பிட்றாங்க, அது நல்லா தான் இருக்கும். இந்த தேங்காய் பால் சாப்பாட்டுக்கு சோயா கிரேவி சுக்கா அந்த மாதிரியெல்லாம் நல்லாயிருக்கும். இன்னொருத்தர் யாரோ வந்திருக்கிறாங்க. லைவ் ஹாய், யாருன்னு ஒருத்தர் வந்திருக்கீங்க தெரியல. Thank you. அப்படியே ஒரு கமெண்ட் போடலாமே. ஆ, பிரியாணி ஒரு நாள் லைவ் போடுறேன். யார் யாருக்கு பிரியாணி பிடிக்குமோ அவங்கள கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மட்டன் பிரியாணி செய்யலாமா சிக்கன் பிரியாணி செய்யலாமான்னு சொல்லுங்கோ, செஞ்சுருவோம். சரிங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் வெங்காயம் தக்காளி அரிஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க இருப்போம்.
கொய்யாப்பழம்
ம் சட்டியும் போட்டு
ம் தம்பிக்கா போலியாமா? இல்ல போடல.
அடி திரன்.
ஜட்டி போடலையாமா?
இல்லை, ஒரே வெயிலாக இருக்குது. மழை பெஞ்சா மழையாக இருக்குது, வெயில் அடித்தா ரொம்ப வெயிலாக இருக்குது. இப்போ சத்தான் கிச்சனில் ரெண்டு பேர் இதே லைவில் வர்றீங்கோ.
குக்கர் ஆறிட்டும், சரிங்களா? ஆறு மணி தாளிச்சு கொடுத்தோம்னா சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். சீரக சம்பாவாக இருந்தால் இந்த அரிசி நீங்கள் ஒரே ஒரு விசில் வச்சா போதும். நான் விசிலே விட மாட்டேன். ஒரு எட்டு நிமிஷம் தாளிச்சுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் எட்டு ஒம்பது நிமிஷம் அப்படியே வச்சு ஆஃப் பண்ணிடுவேன். அவங்க விசில் ஆறட்டும், விசில் ஆறட்டும். போய் டிவி பட்டுறாம வரேன். நோ ஓ ஓ ஒன்றும் இல்லை, அதுக்குள்ளே பசி எடுத்துருச்சு. ஹாய், ஃபோர் ஃபோர் மெம்பர்ஸ் வந்தாச்சு லைவ்ல. முந்திரி வந்து நெய்யில் வறுத்துக்கலாம், சரிங்களா? வறுத்துக்கணும் தான் அழகும், சூப்பராக இருக்கும். தங்கம் விசில் ஆறணும் ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் சரியா? சாப்பிடலாம். குக்கர் ஆனதுக்கப்புறம் தான் முந்திரி தாளித்து கொட்ட முடியும். நம்ம இதுக்கு தாளித்து வச்சுக்கலாம் ரெடியாக, சரிங்களா? இருங்க, அவ்வளோதான். நெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யில் வறுத்தா தான் சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ முந்திரி வேணுமோ, முந்திரி நிறைய உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிறைய போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரியாணி பிரியர்களாக ஒரு ஹாய் சொல்லுங்க ப்ளீஸ். நெக்ஸ்ட் லைவ்ல வந்து பிரியாணி, சரிங்களா? கம்மியாக வச்சுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படியே கொட்டி கிளறிட வேண்டியதான். சரிங்களா? இன்னும் விசில் அடங்கலை, இன்னும் ஒரு ஒன் மினிட் அந்த அளவுக்கு வரும். நோ அஞ்சு நிமிஷம் நீ போ, நான் அம்மா போட்டு வரேன், அம்மா போட்டு வரேன், போ. டிவி ஆஃப் பண்ணு, போ. டிவி ஆஃப் பண்ணிட்டு வா, டிவி ஆஃப் பண்ணிட்டு வா. போடுவேன், போ போ, வராமா. அதுக்குள்ள பையனுக்கு பசி எடுத்துருச்சு. அவ்வளோதான், விசில் அடங்கிருச்சுங்க. Two minutes, one minute. பட்டாணி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு. பட்டாணி இல்லை, நான் வந்து ஆல்ரெடி அது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப புலாவு மாதிரி ஆயிரும். எதுவுமே போடாமல் செஞ்சு பார்ப்போம். எப்பவுமே நான் சீரக சம்பாவில் தான் செஞ்சுருக்கிறேன். pasmathi அரிசியில் ஒன்றும் செஞ்சதில்லை தேங்காய் பால் சாப்பாடு. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரிங்கண்ணா. அவ்வளோதான். யா, விசில் வந்து விட்டது. அடங்கிடுச்சு.
சூப்பரான சுவையான சாப்பாடு ரெடிங்க. அப்படியே வந்துக்கலாம். இங்கே தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். முந்திரியை கொட்டிக்கலாம். பாருங்கள் சாப்பாடு பிடிக்குதுன்னு இருங்க கலர்றேன். அடியெல்லாம் பிடிக்கவே இல்லை. ஆஹாஹா சூப்பர். pasmathi அரிசி பிரியர்கள்லாம் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். லைட் ஃபஸ்ட்டு ஓகே, சாப்பாடு ரெடி. அவ்வளோதான். நம்ம சாப்பிட்டா மட்டும் சரி.
நான் சாப்பிடலாமா?
ஆமாம் வாங்க.
நம்ம சாப்பிடலாமா?
தீரம் உனக்கா அண்ணனுக்கா?
ம்
ஒரு லைட், எந்த லைட் இருக்கு? அதே அப்புறம் ரெண்டாவது சுவிட்ச்.
ஆஃப் பண்ணிடுங்களா?
அது எதுக்கு?
இல்லை, கொஞ்ச நேரம் வெளிச்சமாக தெரிஞ்சு பரிமாறுவோம்.
என்னம்மா கண்ணா? கண் என்ன சின்ன சாப்பிடுங்க, அண்ணா கொடுத்துடலாம்.
ம் ஃபஸ்ட் அண்ணனுக்கு,
ஆ சூப்பர்.
அப்புறம் தான் நாங்கள் செகண்டு.
சரி சரி. ம் அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. நெக்ஸ்ட் சாப்பிட போகிறோம். வாங்க, யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? லைவில் வராதவங்கெல்லாம் கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்க்யூங்க, பாய்.
ஆ.